Hello viewers, நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு நாளைய நாள் சற்று ஆபத்தான நாளாக அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் மறக்காம உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரு மூணு பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்க வாழலாங்க. அதாவது நாளைய நாள் தமிழ் புத்தாண்டுடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. என்னங்க முதல் நாளே இப்படி அபசகுணமாக ஆபத்து அப்படின்னு சொல்றீங்களே என்பது போன்ற சில குழப்பங்களானது ஒரு சிலருக்கு இருக்கலாங்க. பொதுவாகவே இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தருடைய பாடல் மூலமாக ஒரு சில எச்சரிக்கைகளை பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த வருடத்துல நிறைய குற்றங்களானது நடக்கலாம், மக்கள் பல வகையில பாதிப்பு அடையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஸோ எப்போதுமே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நாம அந்த கடவுள்கிட்ட தானே வழிபாடு செய்வோம். அதே போலதாங்க இந்த வருடத்துடைய முதல் நாளிலேயே நாம ஒரு சில முக்கியமான வழிபாடுகளை செய்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம நம்முடைய குடும்பத்துல நம்முடைய குடும்ப உறுப்பினர்களோடு நாம சந்தோஷமாக வாழலாங்க. அதற்கு தான் நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா கட்டாயமாக இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயினான காரணமும் இதுதாங்க. ஏன்னா இந்த மூணு பொருளுக்கும் நாளை நிகழக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான நிகழ்வுக்கும் பார்த்தீங்கன்னா நெருங்கிய சம்பந்தம் இருக்குங்க. அதனால தான் இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்றோங்க. பொதுவாகவே நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கு இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரியனுக்கு உரிய நாள். இதோடு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய சஷ்டி திதியானது வந்திருக்குங்க. இதோடு சேர்த்து இன்னொரு சிறப்பம்சமாக பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய திருவோணம் நட்சத்திரமும் நாளைய தினத்துல சேர்ந்து அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் சூரியன், செவ்வாய் மற்றும் பெருமாள் அதாவது புதன் இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு அற்புதமான நாளாக நாளைய நாள் இணைஞ்சி அமைஞ்சிருக்குங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு பக்கம் இந்த குரோதி வருடமானது குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையோடு இந்த வருடம் ஆரம்பிக்குது. ஸோ இதன் மூலமாக பல நல்ல விஷயங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு இன்னொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. ஸோ நாளைய இந்த ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு பக்கம் நல்லது நடக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சில பாடல்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள் சொல்றாங்க. எது என்னவாக இருந்தாலும் நாளைய நாள் முதல் நாளுங்க. முதல் நாளே நம்முடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருந்தா அந்த வருடம் முழுவதுமே நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ நாளைய நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து நம்ம நல்லதை பெற்றுக்கொண்டு இந்த வருடம் முழுவதுமே எந்தவித கடன் பிரச்சனைகளும் இல்லாமல், நோய் நொடிகள் இல்லாமல், சந்தோஷமாக, குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு நம்ம வாழலாங்க.
அதற்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப எளிமைங்க. அந்த மூன்று பொருட்களை எப்போது நாளைய தினத்தில் வாங்கணும், எந்த நேரத்தில் வாங்கினா சரியாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினத்தில் ஒரே நாளில் மூன்று விதமான சிறப்புகள் சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது சூரியனுக்கு உரிய நாள், செவ்வாய்க்கு உரிய நாள் மற்றும் பெருமாளுக்கு உரிய நாள் என்று மூன்றுமே சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு வந்திருக்குங்க. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா காலையிலேயே இல்லைனா வந்து மாலை நேரம் ஆறு மணி அளவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பொருட்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா நிரப்பி வைக்கணுங்க. இந்த மூணு பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. துவரம் பருப்பு, கொண்டக்கடலை மற்றும் கோதுமை மாவு இல்லைனா கோதுமை தானியம். இந்த மூன்று பொருட்களை மட்டும் நீங்கள் நாளைய தினத்தில் கட்டாயமாக உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. இந்த மூன்று பொருட்களுமே ஒரு நூறு கிராம் இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்காவது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளுமே நீங்க ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குங்க, நிதி ரீதியாக ஒரு நல்ல மாற்றமானது இருக்கும், பண கஷ்டங்கள் தீரும், கடன் பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமையோடு சந்தோஷமாக நீங்க வாழ்ந்துட்டு வரலாங்க. இப்படி அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. என்னங்க சொல்றீங்க, இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சா இப்படி மாற்றம் ஏற்படுமா, இதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு ஒரு சிலருக்கெல்லாம் சந்தேகமானது இருக்குங்க. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம நம்பிக்கையோடு சில விஷயங்களை சில மாற்றங்களை செஞ்சுட்டு வரும்போது அதற்கேற்ப பலனானது கிடைத்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. சென்ற வருடம் கூட பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு பதிவு நாங்கள் போட்டிருந்தோம். நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நான் ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் தான் செஞ்சுருந்தேன். ஆனால் இதை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு மூணு நாளிலேயே எங்கள் வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை என்னால் நல்லபடியாக உணர முடிஞ்சுது. இந்த வருடம் முழுவதுமே பெரிதளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக இருந்தோங்க அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருந்தாங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு நாளைய தினத்தில் இந்த மூன்று பொருட்களை கட்டாயமாக உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இந்த மூன்று பொருட்களுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான காரணங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. அதாவது சூரியனுக்கு உரிய தானியமாக இருப்பது தான் கோதுமைங்க. அதே போல குருவிற்கு உரிய தானியமாக இருப்பது கொண்டக்கடலை. ஏன்னா வந்து நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை ஏற்படுது இல்லையா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா குருவிற்கு உரிய தானியமான கொண்டக்கடலையை நம்ம வைக்கிறோங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு உரியவராக, அதாவது முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் கிரகம் இல்லையா? செவ்வாய்க்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புங்க. ஸோ இந்த மூன்று பொருட்களை நம்ம வாங்கிட்டு வந்து வைப்பதால் நாளைய தினத்தில் நிகழக்கூடிய இந்த மூன்று முக்கியமான நிகழ்வுகளின் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்லதானது நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜையறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் மாலை நேரத்தில் காமாட்சி விளக்கில் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த இந்த மூன்று பொருட்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் நிரப்பி வச்சிருங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடிய செலவே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பொருட்கள் வாங்கணும். ப்ளஸ் இதோட பார்த்தீங்கன்னா பால் பால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரணுங்க. பால் வாங்கும்போது வீட்டில் வந்து செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். செல்வ வளம் மகிழ்ச்சி எல்லாமே பொங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்கு நம்ம குடி போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பால் காய்ச்சுறோங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பொருட்கள் இல்லாமல் பாலை நீங்கள் பால் பேக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுங்க. அதே போல் யாராவது பசும்பால் வாங்குறவங்களாக இருந்தீங்கன்னா காசு கொடுத்து பசும்பாலை பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு நாளைய தினத்தில் காலையிலேயே இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. அதே போல் கல்லுப்புங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். ஸோ கட்டாயமாக கல்லுப்பையும் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. கல்லுப்பு பால் நீங்கள் வாங்கிட்டு வரீங்களோ இல்லையோங்க, ஆனால் கட்டாயமாக இந்த மூன்று பொருட்களை நாளைய தினத்தில் வாங்கிட்டு வந்து வைங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்ளலாம். காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு மூணு தட்டு வச்சுட்டு இந்த மூன்று பொருட்களையும் பார்த்தீங்கன்னா தட்டில் நல்லா கொட்டி பரப்பி வச்சுட்டு மனதார பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே நின்று மனதார வழிபாடு செய்து கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தை மறக்காம உச்சரித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக அமைய நாங்களும் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மேலும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையால பலருக்கு நன்மைகளே இந்த குரோதி ஆண்டுல அதிகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாங்க. வியாதியில இருப்பவர்களுக்கு அது சரியாவதற்கான மாதமாக இந்த குரோதி ஆண்டானது அமைய போகுதுங்க. இந்த ஆண்டுல மேலும் நன்மைகள் அதிகரித்து வீட்டுல செல்வங்கள் மேலும் மேலும் பெருக வீட்டுல சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வைப்பது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புத்தாண்டு பிறப்பு அப்படின்னாவே ஒரு புதிய நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அதுலேயும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, புத்தாண்டுடைய துவக்கம், புதிய மாதத்துடைய துவக்கம் என்றாலேயே இது வாழ்க்கையானது மாறும், நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் மனதிற்குள்ள வந்துவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி வருடத்துல நல்லது நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மனதிலையும் ஏற்பட்டு உள்ளது. அதே சமயம் குரோதி வருடத்துல குற்றங்கள் அதிகமாக நடக்கும், மக்கள் பல விதங்கள்ல பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பொதுவான கருத்துக்களும் நிலவுவதால மக்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா பயமானது ஏற்பட்டு இருக்குங்க. இது போன்ற கெடுதல்கள் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க எப்போதுமே நாம வழிபாடு செய்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. பிறக்க போகின்ற இந்த புதிய ஆண்டுல தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகம் நடைபெறுவதற்கும் வருடம் முழுவதும் செல்வ செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கவும் தான் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல இந்த ஒரு ஐந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லுப்புங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு உரிய தானியமான கோதுமையை நம்ம வாங்கிட்டு வைக்கணும். குருவிற்கு தானியமான கொண்டைக்கடலை, அதே போல் பார்த்தீங்கன்னா குரு மற்றும் சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக நீங்கள் ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சஷ்டி என்பது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரிய கிரகமான செவ்வாய்க்கு உரிய தானியமான துவரம்பருப்பை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க. ஸோ இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பதோடு பாலையும் நம்ம வாங்கிட்டு வந்து வைப்பதால் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பண பிரச்சனையும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக வாழலாங்க. ஸோ நாளைய நாள் இந்த மூணு நாலு பொ அஞ்சு பொருட்களை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அதன் பிறகு எந்த வேலையாக இருந்தாலும் செய்துட்டு வாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.